மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பில் முக்கியமான கிரக சேர்க்கை என்னன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் சனி கிரக சேர்க்கை. சுக்கிரன் சனி கிரக சேர்க்கை வந்து அவங்களுக்கு பொருளாதார வளம் ரொம்ப யோகமாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அந்த மாதிரியான யோகம் இருக்குது. சில பாதிப்புகள் இருந்தாலும் கூட இது அதிகமாக மெஜாரிட்டின்னு பார்க்கும்போது பொருளாதார வளமும் யோகமும் கொடுக்குது. ஏன்னா சுக்கிரன் வீட்டில் தான் சனி பகவான் உச்சம் பெறுகிறார். அதனால் வந்து சுக்கிரன் சனி சேர்க்கை வந்து மிகப்பெரிய திடீர் அதிர்ஷ்டத்தையும் பொருளாதாரத்தையும் கொடுக்கக்கூடியது. இந்த யோகத்தை நம்ம தொடர்ச்சியாக தக்க வச்சுக்கணும். நமக்கு அந்த யோகம் கிடைக்கணும் அப்படின்னா சின்ன வாழ்வியல் பரிகாரம், எளிய பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர பகவானுடைய பகுதி வந்து வீட்டில் வந்து அக்னிமுலை சமையலறை, சமையல் அறையில் வந்து கருங்கல்லிலான ஒரு சின்னதோ பெருசாக ஒரு அம்மிக்கல் வாங்கி வச்சு தொடர்ச்சி அதை பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் சுக்கிரன் சனி இணைவு சிறப்பாக செயல்பட்டு பொருளாதார வளம், எதிர்பாராத பண வரவு, ஃபினான்ஸ் டிரான்சாக்ஷன் சொல்லுவாங்கல்ல, பொருளாதாரம் நிறைய சரளமாக வந்துட்டு போகிறது, இதெல்லாம் நடக்கும். ரொம்ப சின்ன பரிகாரம், ஆரோக்கியமும் கூட. செஞ்சு பாருங்கள், யோகம் கிடைக்கும். இது போன்ற மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் தகவல்களுக்கு Agathiyam Talks சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.